அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமானது போக்குவரத்துங்க. அந்த போக்குவரத்து பெரும்பாலான பேருக்கு பேருந்து மூலியமாக தான் நடக்குது. ஆக அந்த பேருந்து நிலையங்கள் ரொம்ப முக்கியமானதாக ஒவ்வொருத்தருக்கும் இருக்குது. நாம் அந்த பேருந்து நிலையங்களை பற்றி வரிசையாக பார்க்க போகிறோம். இன்றைக்கி நாம் என்ன பேருந்து நிலையத்தை பார்க்க போகிறோங்கிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போது ஒரு பேருந்து இடது பக்கம் திரும்பி உள்ளே வந்து கொண்டிருக்கிறது. இதுதாங்க பூந்தமல்லி பேருந்து நிலையத்துக்குள்ளே போகிறதுக்கான ஒரே வழி. இங்கே இரண்டு வழிகள் வெளியே போக இருக்குது. மொத்தம் மூணு வழி இருக்குது. இதில் சிறப்பு அம்சம் என்னென்னா, அங்கே தெரியுது பாருங்கள் ஒரு பில்டிங், அதுதான் வந்து கோர்ட்டு. நீங்கள் பேருந்து நிலையத்தில் இறங்குனாலே பக்கத்துலேயே போயிடலாம். இப்போ உள்ள பேருந்து வருது பாருங்கள். இந்த இடம் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து சிறுநீர் கழிக்கும் இடம் அப்படின்னு இருக்குது. அங்கே பாருங்கள் மினி பஸ்லாம் நின்றுட்டு இருக்கு. இப்போ ஒரு பஸ்ஸு பேருந்து நிலையத்திலேருந்து வெளியே போகுது. பட் அது வந்து முதல் வழி. அதாவது வெளியே போகிற இரண்டு வழி இருக்குன்னு சொன்னால் அதில் ஒரு வழியாக வெளியே போகுது. இப்போ பார்க்குறது இரண்டாவது வழியாக ரெண்டு பேருந்துகள் வெளியே போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா அது ஒரு மப்சல் பஸ் வருது பாருங்கள். இது வந்து பெங்களூர் டு சென்னை பஸ். இங்கே பார்த்தீங்கன்னா பெங்களூருக்கும் சென்னைக்கும் நிறைய பஸ் இருக்குது. அது எல்லாமே பூந்தமல்லி வழியாக தான் போகும். அது மட்டும் இல்லாமல் திருவண்ணாமலை, சேலம், தருமபுரி, திருப்பத்தூர், இப்படி எல்லா ஊருமே, அதாவது தமிழ்நாட்டோட மேற்கு பகுதிக்கு நீங்கள் செல்லணும்னா சென்னையிலேருந்து எல்லா பஸ்ஸுமே பூந்தமல்லி வழியாக தான் போகும். அதனால் பூந்தமல்லி பேருந்து நிலையங்கிறது மிக மிக இம்பார்ட்டண்ட். இங்கே ஒரு ஏசி பஸ் நிற்கிது பாருங்களேன். அதுலேருந்து நிறைய பேர் இறங்கி போனாங்க, இறங்கி வந்துக்கிட்டும் இருக்காங்க. இந்த பஸ்ஸு கூட பெங்களூரில் தான் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். பட் நம்ம அது வரும்போது கவனிக்கலை, கிட்டக்க போய் நம்ம எடுக்க முடியாது, அதுக்குள்ளே அந்த பஸ் கிளம்பிடும். பட் அங்கே உள்ளே இருந்து ஒரு பஸ் வெளியே வருது பாருங்கள். இப்போ இந்த இரண்டு பஸ்ஸுமே இரண்டாவது வழி வெளியாக வழியாக வெளியே போக போகுது. ஸோ முக்கியமான ஒரு பேருந்து நிலையம் பூந்தமல்லி பேருந்து நிலையம். ஆனால் அதோடைய வசதிகள் பார்த்திங்கன்னா கம்மி தான். ஏன்னா உள்ள இடம்லாம் ரொம்ப சின்னதாக இருக்குது. இந்த பேருந்து நிலையத்தை கொஞ்சம் நகர்த்தி கொஞ்சம் பெருசாக கட்டினா நல்லாயிருக்கும். இந்த பாருங்கள், இது வந்து ஃபஸ்ட்டு அவுட், வெளியே வர்றதுக்கான முதல் வழி. அது வழியாக அந்த பஸ்ஸு வெளியில் வருது. ஏன்னா ரைட் எடுத்து இது மறுபடியும் மப்சல் பக்கம் போகும். இந்த ரெண்டு பஸ்ஸுமே முதல் வழி வழியாக வெளியே வருகிறது.
இப்போ நாம் என்ன பண்ணலான்னா வந்து இன் அவுட்டு பார்த்தோம். இப்போ பஸ் ஸ்டாண்டுடைய உள்ளமைப்பை பார்க்கலாம். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த பிளாட்ஃபாரம் இரண்டாவது பிளாட்ஃபாரம். பட்டு இங்கே வந்து என்ன பஸ் நிற்குங்கிறத சொல்கிறேன் நான். இது வந்து பார்த்திங்கன்னா மூணு நாலு பிளாட்ஃபாரங்கள். ஸோ இங்கே எதுவும் போர்டு கீடு எதுவும் வைக்கல, பிளாட்ஃபார்ம் நம்பர்லாம் போட்டு. இப்போ நானாக தான் சொல்கிறேன். அந்த சைடு இதுக்கு பின்னாடி தான் மப்சல் பஸ்லாம் நின்று அப்படியே இறக்கி விட்டு போயிடுது. பட் இங்கே காஞ்சிபுரம் போகிறதுக்கு நிறைய மப்சல் பஸ்ஸுகள் இருக்குது. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இது பைபாஸ் ரோடு. ஸோ இங்கே இறங்கி தான் வெளியிலேருந்து வரவங்க இந்த இப்போ பார்க்க போகிற இந்த வழியாக தான் நீங்கள் என்ன பண்ணணும், பஸ் ஸ்டாண்டுக்கு வரணுங்க. ரொம்ப தூரம் கிடையாது, பக்கத்தில் தான். நீங்கள் போனீங்கன்னா அரை கிலோமீட்டர் இருக்கும். நீங்கள் இதுக்கு போய் ஒரு ஆட்டோ கீட்டோன்னு எடுத்து காசை ஏற்க வேண்டியதில்லை, அழகாக நடந்தே வந்துடலாம். இந்த பைபாஸில் இறங்கி நீங்கள் பூந்தமல்லி பேருந்து நிலையத்துக்கு வந்துடலாம். இப்போ பேருந்து நிலையத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். இங்கே இன்னொரு சிறப்பும் இருக்குங்க. சென்னையிலேருந்து வெளியூர் வாசிகள் வெளியூர் போகிறவங்க, மெட்ரோ ட்ரெயின் பிடிச்சி போகிறவங்க நேரடியாக மெட்ரோ ட்ரெயினில் இறங்கி அங்கிருந்து நேரடியாக பேருந்து நிலையத்துக்குள்ளே போய் இறங்கிடலாம். ஒருவேளை அவங்க பைபாஸ் போகணும் அப்படின்னாலும் நேரடியாக பைபாஸில் போய் இறங்கிக்கலாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஐம்பத்தி நாலுன்னு ஒரு பேருந்து பார்க்குறீங்க. இதே பக்கம் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி நாலு நிற்கும். இந்த சைடு இப்போ வார பிளாட்ஃபார்ம் பக்கம் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி ஆறு, நூற்றி ஒன்று இப்படி நிறைய பேருந்துகள் இங்கே நிற்கிது. இங்கே ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளாட்ஃபாரங்கள் இருக்குது. மப்சல் பேருந்து நிற்கிறது பிளாட்ஃபாரம் கிடையாது. அது அந்த சைடாக நின்று இறக்கி விட்டுட்டு அப்படியே போயிடுதுங்க. இப்போ நூற்றி ஒன்று வருது, அதில் தான் போயிட்டு அதை பாருங்கள் மக்கள்லாம் ஓடி ஏறுறதுக்காக போகிறாங்க. பட் இது ரொம்ப கரெக்டாக எந்த பஸ்ஸு எங்கே நிற்கிதுன்னு சொல்ல முடியல. ஏன்னா இது ரூட்டு மாறி மாறி நிற்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. அதனால் குழப்பமாக இருக்குது. நான் எந்தெந்த பஸ்ஸு எந்தெந்த ஊர் எந்தெந்த வழியாக போகுதுங்கிறது மட்டும் கொஞ்சம் தெளிவாக சொல்லிடுறேன். இப்போ இங்கே ஃபஸ்ட்டு பிளாட்ஃபார்மில் போனீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் ஜின்னு ஒரு பஸ்ஸு நிற்கும். அப்புறம் ஃபார்ட்டி நைன் அந்த பஸ்ஸெலாம் அங்கே நிற்கும். அந்த பஸ்ஸு வந்து பீச்சு போகுது, ஃபார்ட்டி நைன் டி நகர் போகும். அது ரெண்டும் அங்கே மெயின் பஸ்ஸு. ரெண்டாவது பாயிண்டில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு, நூற்றி ஐம்பத்தி நாலு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூர், திருவள்ளூர் இங்கெல்லாம் போகிற பஸ் இருக்குது. இதில் முக்கியமான பஸ் என்னென்னா ஐம்பத்தி நாலு தான். நூற்றி ஐம்பத்தி நாலும் ஒரு முக்கியமான பஸ்ஸு, அது டி நகர் போகும். ஐம்பத்தி நாலு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பஸ்ஸு, நிறைய சர்வீஸ் இருக்குது, அது பிராட்வே போகுது. அது பூந்தமல்லியிலேருந்து போரூர், கிண்டி, அண்ணா சாலை வழியாக சென்ட்ரல் பிராட்வே போகுது.
அடுத்ததாக மிக முக்கியமான பஸ் என்னென்னா நூற்றி ஒன்று. அதே ரூட்டு அல்ல, பட்டு குமணசாவடி போய் அங்கேருந்து மதுரை வயல், அதாவது பூந்தமல்லி ஹைவே பிடிச்சி மதுரை வயல், கோயம்பேடு, ரோகிணி தேட்டர் தான், கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போகாது. அப்புறம் அண்ணா நகர், சென்ட்ரல், ராயபுரம், தண்டையார்பேட்டை வழியாக அது திருவொற்றியூர் போகுது. நான்காவது மிக முக்கியமான ஒரு முனையம் என்னென்னா அறுபத்தி ஆறுங்க. இந்த அறுபத்தி ஆறு பஸ் என்ன பண்ணுதுன்னா பூந்தமல்லி டு தாம்பரம், பட் குமணஞ்சாவடி, மாங்காடு, அப்புறம் பார்த்திங்கன்னா குன்றத்தூர். மிக முக்கியமான விஷயம், ரெண்டு முக்கியமான கோயில்களை இணைக்கிது, மாங்காடு, குன்றத்தூர். அதுக்கு அடுத்து தாம்பரம் வழியாக, சாரி பல்லாவரம் வழியாக அது தாம்பரம் போகுதுங்க. இந்த பஸ் எக்ஸ்டென்ஷன் பண்ணியிருக்காங்க, புதிய பேருந்து நிலையம் கிளாம்பாக்கம் வரைக்கும் இது போகும். அடுத்து முக்கியமான பஸ்ஸு அடுத்தது என்னென்னா அறுபத்தி இரண்டுங்க. இந்த அறுபத்தி ரெண்டு எங்கே போகுதுன்னா பூந்தமல்லியிலேருந்து கரையான் சாவடி, பருத்திப்பட்டு வழியாக ஆவடி போகுதுங்க. இப்படி ஒரு நான்கு முனையங்களில் நிறைய பஸ்ஸு இயக்குறாங்க. நூற்றி ஒன்று, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி ஆறு, ஐம்பத்தி நாலு. மீதி எல்லா ஊருக்கும் பஸ் இருக்குது. ராயப்பேட்டை போகலாம், பட்டினம்பாக்கம் போகலாம், இதுக்கெல்லாம் நிறைய பஸ் வசதி இருக்குது. இது முக்கியமான ஒரு பேருந்து நிலையம். அதாவது தமிழ்நாட்டில் மேற்கு பகுதியிலிருந்து சென்னைக்கு வருபவர்கள் எந்த சென்னையில் சிட்டிக்குள்ளே எந்த ஊருக்கும் போகிறதுக்கு இந்த பூந்தமல்லி பஸ் நிலையம் மிக முக்கியமான நிலையமாக திகழுதுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். வணக்கம், நன்றி.